நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுடைய மனநிலை தெரியும். நிறைய நபர்கள் வந்து காலையில் நான் வந்து 1800 பார்த்தேன், இப்போ பார்த்தா 400 தான் இருக்குது, அமௌண்ட் ஆட் ஆகுது, சேவ் my earnings கொடுத்தா ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன காரணம் அப்படின்னு விசாரித்ததில் சில அப்டேட் போயிட்டுருக்கிறத தகவல் சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து ஒரு 3 மணி 4 மணி 5 மணி கூட ஆகலாம் சரியாகிறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சில நபர்கள் நான் பார்த்த அமௌண்ட்டில் எனக்கு ரிட்டன் வருமா வராதா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. 99% நீங்கள் பார்த்த அமௌண்ட்டு கண்டிப்பாக அதில் ஆட் ஆயிரும். சப்போஸ் ஆட் ஆகலை அப்படின்னாலே ஒரு நாள் நாம் மறுபடியும் பார்த்துக்கலாம். ஏன் சார் நான் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சென்னையில் வந்து புயல் வந்தப்பையும் சரி, அல்லது தென் மாவட்டங்களில் புயல் வந்தப்பையும் சரி, ஒரே கேப்சாவில் முழுமையான அமௌண்ட்டு 5 நிமிஷத்தில் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் பக்கம் வாங்கியிருந்தோம். அப்போல்லாம் நம்ம எதுவுமே ஏன் இப்படி கொடுக்குறீங்க நிறுவனத்தை கேள்வி கேட்கல. ஒரு நாள் சம் அப்டேட்டில் இந்த மாதிரி பிரச்சனை வந்தால் அதை நாம் தான் பொறுத்துக்கணும். நம்ம நிறுவனம் தான் நமக்கான அப்டேட் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் காணாமல் போன அந்த அமௌண்ட்டு கண்டிப்பாக ஆட் ஆகிரும். வரலன்னா ஒரு நாள் அடிச்சுக்கலாம். இது வந்து என்னுடைய கருத்து. அதே மாதிரி இன்னொரு நபர் சொல்லியிருந்தார் காலையில், நான் வந்து வீடியோ ஓடலை அப்படின்னோடனே அது என்ன அப்டேட்ஸ்னா இல்லை எரரா என்னன்றது தெரியல, அதனால் என்ன ஏதுன்னு கேட்டு சொல்லலாம் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தேன். அவர் எனக்கு ஒரு ரிப்ளை கொடுத்துருந்தார். என்ன அப்டேட்டுன்னே தெரியல, எதுக்கு சார் வீடியோ போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பிரச்சனை வந்தால் அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் சொல்லணும். பிரச்சனை வந்த உடனே அடுத்தது நிமிஷமே அதுக்கு என்ன பிரச்சனை யாராலையும் சொல்ல முடியாது, சரிங்களா? இந்த மாதிரி நபர்கள் சில நபர்கள். இன்னொரு நபர் போட்டிருந்தார், நான் இன்றைக்கி தான் க்ரௌன் மெம்பராக மாறலான்னு நினச்சேன், தப்பிச்சேன், திடீர்னு இந்த மாதிரி இஷ்யூஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இவங்கெல்லாம் myv3adsல் ஒரு குறை அப்படின்னு ஒரு அப்டேஷன் 1 மணி நேரம் 2 மணி நேரம் வீடியோ ஓடல அப்படின்னா குறை சொல்கிறதுக்காகவே இருக்கக்கூடிய நபர்கள். இப்போ 3 மணிக்கு மேலே சரியாயிடுச்சுன்னா அவர் உடனே போய் பணம் கட்டி சிஎம்மாக மாறிடுவாரா? மாற மாட்டார். இவங்களாம் எதாச்சும் ஒன்று சொல்லணும் அப்படின்றதுக்காக இருக்கக்கூடிய நபர்கள். அதை பற்றி யாரும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ வீடியோ பார்க்க யாரும் வேண்டாம். நிறைய நபர்கள் எனக்கு இப்போ வாட்ஸ்அப்பில் மெசேஜ், சார் அப்டேஷன் முடிஞ்சிருச்சு, அதாவது நிறுவனத்து சைடுருந்து கிடையாது, உறுப்பினர்கள் நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு எனக்கு அமௌண்ட் ஆட் ஆகுது, சேவ் my earnings கொடுத்தா வருது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்துச்சுன்னா பாருங்கள், சந்தோஷம். வரலையா 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழித்து அதுக்கப்புறமா பாருங்கள், அப்டேஷன் முடிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு சரியாகும். ஈவினிங் வரைக்குமே முடியல சார் அப்டேஷனே போயிட்டுருக்குது அப்படின்னு சொன்னாலையும் நிறுவனம் உங்களுக்கு முழு தொகையை கொடுக்கறதுக்கான ஏற்பாடு செய்யும். ஆல்ரெடி எல்லாமே பார்த்தது தானே.
ஒரு வாரமாக ஒரு கேப்சாவில் முழுமையான அமௌண்ட்டு கொடுத்த நிறுவனம் இன்றைக்கி ஒரு அப்டேஷன் காரணமாக ஈவினிங் வரைக்கும் போச்சு, யாராலையும் அடிக்க முடியல அப்படின்னாக்கில் கொடுத்துட்டு போகிறாங்க. இது ஒன்றும் myv3adsக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. ஏதாவது ஒரு பிரச்சனை அதுக்கு உண்டான சொல்யூஷன் கொடுத்துக்கிட்டு தானே இருக்காங்க. சொல்யூஷனே கொடுக்கல, அமௌண்ட்டே வரல அப்படின்னா தான் நம்ம கேள்வி கேட்கணும். அதுக்கப்புறம் எல்லா உறுப்பினர்கள்கிட்டையும் நான் ஒரு கொஷின் வைக்கிறது என்னென்னா, ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் அதை ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு, கண்டுபிடிக்கிறதுக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் டைம் கொடுக்கணும். அங்கே வீடியோ ஓடலை, கேப்சா வரலன்னு உடனே ஃபோன் மேலே ஃபோனு, மெசேஜ் மேலே மெசேஜ் எல்லோரும் அடிச்சுக்கிட்டே இருந்தால் யாருக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். ஆல்ரெடி நான் வீடியோவிலே போட்டுட்டேன். கொஞ்ச நேரம் 2 மணி நேரம் 3 மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள், அப்போ தான் ஒரு தகவல் கிடைக்கும், அதுக்கப்புறமா சரியாயிடுச்சுன்னா பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளாரே சார் வரல சார் வரல அப்படின்னு சொன்னால் எப்படி பிரச்சனை கண்டுபிடிச்சி சரி பண்ணால் தானே அது சரியாகும். சரிங்களா? பழைய நபர்களும் சரி புதிய நபர்களும் சரி எல்லோரும் ஒரே மாதிரியாக தான் இருக்கீங்க. பிரச்சனை இல்லாத வரைக்கும் இப்போ ஒரு கேப்சாவில் முழுமையான அமௌண்ட் வாங்கினா அன்றைக்கி யாருமே எந்த கொஸ்டினுமே கேட்குறதே கிடையாது. பட் இந்த மாதிரி ஒரு இஷ்யூ வந்தால் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் பொறுத்துங்கன்னா யாரும் பொறுக்கிறதே கிடையாது. அதனால் கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிங்க எல்லாருமே. myv3ads எல்லா உறுப்பினர்கள்கிட்ட நான் வைக்கக்கூடிய கொஸ்டின் அதுதான். சரிங்களா? பிரச்சனைன்னு வந்தால் சரியாகும், அதுக்குண்டான கால டைமை நாம தான் கொடுக்கணும். சரியானா நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய நபர்கள் ஒர்க் ஆகுது அப்படின்னு இப்போ கூட மெசேஜ் போட்டிருக்கிறாங்க. என்னுடைய டவுன்லைன் மக்களும் நிறைய பேர் போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு வரல, ஒர்க் ஆகலைன்னா பிரச்சனை இல்லை, வெயிட் பண்ணுங்கள், ஈவினிங்குள்ளார சரியாகும். சரிங்களா? மீண்டும் அடுத்த ஒரு அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.